Samrat ஆன்மீக சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பழமையான ஆலயங்கள், அவற்றோட சிறப்பு அம்சங்களும் ஏன் சித்தர்களை பத்தி கூட பார்த்துட்டு வரோங்க. இன்னைக்கு நம்ம covai மாவட்டத்தோட முக்கிய அங்கமா விளங்கக்கூடிய காரமடை ரங்கநாதர் கோயிலை பத்தி பார்க்கலாங்க. நம்ம வியூவர்ஸுமே நிறைய பேர் ரங்கநாதரை பத்தி வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு வராங்க. காரமடை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல அமைஞ்சிருக்க ஊர். பலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அடர்ந்த காரை மரங்களும் கறவை பசுக்களும் நிறைஞ்சு இருந்த இடம். காரை வனம்னு அழைக்கப்பட்டு பின்னால காரமடைன்னு பெயர் பெற்றது. அங்கு உள்ள மக்கள் ஆடு மாடுகளை வளர்த்து விவசாயம் செஞ்சுட்டு வந்தாங்க. மாடுகள் பக்கத்துல இருந்த காட்டுப்பகுதிக்கு மேய்ச்சலுக்கு சென்று வந்தன. ரொம்ப நாளா ஒரு மாட்டின் மடியில மட்டும் பால் இல்லாம இருந்துச்சு. உரிமையாளரும் என்ன இது, நாள் பூராவும் மேய்ச்சலுக்கு போயும் பசுமாட்டுல பால் இல்லாம போகுதேன்னு ஆச்சரியப்பட்டாரு. இதை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும்னு அந்த பசுவை பின்தொடர்ந்து காட்டு பகுதிக்குள்ள போனாரு. பசு ஒரு புதர் அருகே சென்றது. பசுவின் உரிமையாளர் பெயர் தொட்டியன். தொட்டியனும் புதர்கிட்ட போய் பார்த்தான். அங்க நடக்கிற சம்பவத்தை பார்த்து பேரதிர்ச்சி அடைஞ்சான். காராம் பசுவோ தானாகவே புதர் மீது பாலை சொரிஞ்சிருக்கு. அங்க என்னதான் இருக்குன்னு பார்க்க தொட்டியன் தான் கொண்டு வந்த அரிவாளால புதரை வெட்டுறான். அப்போ அங்க ரத்தம் பீறிட்டு வந்ததை பார்த்து தொட்டியன் மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துடுறான். என்னடா பொழுது சாஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சே, தொட்டியன் ஊர் திரும்பலையேன்னு ஊர் மக்கள் எல்லாரும் தீப்பந்தம் தண்ணீர் நிரம்பிய தோல் பையோட தொட்டியனை தேடிட்டு வனப்பகுதிக்கு போறாங்க. புதர்கிட்ட தொட்டியன் மயங்கி கிடப்பதையும் ரத்தம் தேங்கி இருப்பதைய பார்த்தும் மக்கள் அதிர்ச்சி அடைகிறாங்க. புதரை அகற்றி பார்க்கும்போது ஒரு கல்லுல ரத்தம் வடிஞ்சிட்டு இருந்திருக்கு. அப்ப கூட்டத்துல ஒருத்தருக்கு அருள் வந்து, சுயம்பு வடிவத்துல இருக்கிறது வேற யாரும் இல்ல, பெருமாள் தான் காட்சி அளிக்கிறாரு, அவருக்கு கோயில் கட்டி வணங்க வேண்டும்னு சொல்றாரு. உடனே ஊர் மக்களும் தாங்கள் கொண்டு வந்த தண்ணீரால கல்ல சுத்தம் செய்யறாங்க. அரங்கநாதர் சங்கு சக்கரத்துடன் காட்சி தராரு. தீப்பந்தங்களை ஏத்தி பழம், தேன், கற்கண்டு, சர்க்கரை, தேங்காய்னு பெருமாளுக்கு படைச்சு ரங்கா பராக் கோவிந்தா பராக்னு கோஷமிட்டு வழிபாடு பண்றாங்க. ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து அரங்கநாதருக்கு ஆலயம் எழுப்பி வழிபடுறாங்க. ஆலயத்தோட ஸ்தல விருட்சமா காரை மரம் இருக்குங்க. கருடாழ்வார் திருமாலும் மகாலட்சுமியும் திருமண கோலத்துல காண ஆசைப்படுறாரு. அவர் விருப்பத்துக்காகவே திருமால் இங்க திருமண கோலத்துல காட்சி தராரு. மூலஸ்தானத்துல சுவாமி சதுர வடிவத்திலையும் சுயம்பு மூர்த்தியாகவும் காட்சி அளிக்கிறாரு.
திருமாலுடைய மேனியில இன்றுமே தொட்டியன் வெட்டின தழும்பு இருக்கு. திருப்பதியில மலை சுவாமியான வெங்கடாஜலபதி மலையிலையும் அலர்மேலு மங்கையர் தாயார் அடிவாரத்திலையும் காட்சி தராங்க. ஆனா இங்க சுவாமி கீழேயும் மலை மேல ரங்கநாயகி தாயும் காட்சி அளிக்கிறாங்க. தாயார பெட்டத்தம்மன்னு அழைக்கிறாங்க. பெட்டத்தம்மன் சுவாமிய திருக்கல்யாணம் செஞ்சுக்கிறது ஐதீகம். மாசி பிரம்மோற்சவத்துல அஞ்சாவது நாள் கோயிலுடைய அர்ச்சகர் மலைக்கோயிலுக்கு போய் தாயாரை எழுந்தருளச் செய்து கோயிலுக்கு கொண்டு வருகிறார். அப்போ பெருமாள் சன்னதியில இருக்கிற ராமபாணத்தை வெளியில கொண்டு வந்து தாயாரை வரவேற்கும் உற்சவம் சிறப்பா நடைபெறுது. ராமபாண ஆசிர்வாதம். பெரும்பாலான கோயில்கள்ல உற்சவமூர்த்தி மூலவருக்கு பக்கத்துல காட்சி தருவாரு. விழா காலங்கள்ல வெளியே சென்று புறப்பாடு பண்ணிட்டு மீண்டும் சன்னதிக்கு திரும்புவார். ஆனா இக்கோயில்ல உற்சவர் மூலஸ்தானம் போகாம சன்னதியோட முன் மண்டபத்திலேயே காட்சி தராரு. பெருமாள் கோயில்ல பிரதானமா கருதப்படுவது சடாரி சேவை. சடாரியில பெருமாளுடைய திருப்பாதங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். பக்தர்களுக்கு தலையில வச்சு ஆசீர்வதிப்பாங்க. ஆனா அரங்கநாதர் ஆலயத்துல சடாரி இல்லாம ராமபாணத்தால ஆசீர்வாதம் பண்றாங்க. இந்த ராமபாணம் திருமாலுடைய பிரதான ஆயுதமான சக்கரம் ஆதிசேஷன் வடிவம்னு சொல்லப்படுது. ஆயுத பூஜை அன்னைக்கு மட்டுமே ராமபாணத்திற்கு பூஜை செய்யப்படுது. covai மாவட்டத்தோட முக்கிய நிகழ்வே வருட வருடம் மாசி மாதம் இழுக்கப்படுற காரமடை அரங்கநாதர் திருத்தேர் தான். அன்றைய நாள்ல உள்ளூர் விடுமுறை விடப்படும். covai, திருப்பூர், சத்தியமங்கலம், நீலகிரி மாவட்டம் மக்கள் ஏராளமானோர் கலந்துக்குவாங்க. என்னதான் மாவட்ட வாரியா ஊர்களை பிரிச்சாலும் பெருமாள் மேல இருக்கிற பக்தியினாலும் அன்பினாலும் திருவிழா அன்னைக்கு ஒன்று கூடி கொங்கு மக்கள் தேரை வடம் பிடிச்சு இழுப்பாங்க. ஒன்று கூடி இழுத்தாதானே தேர் இல்லைங்களா? அரோகரா அரோகரா ரங்கநாதா பெருமாள்னு பக்தர்கள் தங்களையே மறந்து கோஷம் போட்டு தேரை இழுப்பாங்க. அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கவே பலாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. தேர் வரும்போது பக்தர்கள் தேன், பழம், கற்கண்டு, சர்க்கரை, தேங்காய் போன்ற பொருட்களை கலந்து பிரசாதமா மக்களுக்கு தருவாங்க. கேட்டதை தரக்கூடும் ரங்கநாதர். பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா சுவாமிக்கு பாலாபிஷேகமும் அதிக அளவுல பசுமாடுகளையும் காணிக்கையா செலுத்துறாங்க. இக்கோயில் பதினஞ்சாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னர்களால் கட்டப்படுதுன்னு கல்வெட்டு மூலம் அறியலாம்.
மதுரை நாயக்க மன்னர் திருமலை நாயக்கர் ஒரு நாள் கொடிய நோயினால பாதிக்கப்பட்டு இங்க வந்து ஸ்தல விருட்சமான காரை மரத்தோட இலைய கையில கட்டுனதால நோய் சரியானதாகவும் தல வரலாறு சொல்லுதுங்க. இந்த மரத்துல கயிறு கட்டுனா குழந்தை பாக்கியம், திருமண யோகம் கைகூடும்னு மக்கள் நம்புறாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க ஆலயத்தை வாழ்க்கையில ஒரு முறையாவது வந்து அரங்கநாதரை வழிபடுங்க. ஆலயம் Coimbatore மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லயே அமைஞ்சிருக்குங்க. Coimbatore காந்திபுரத்துல இருந்து எண்ணற்ற பேருந்து வசதிகள் இருக்கு. இது போல ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க சாம்ராட் ஆன்மீக சேனலை லைக், ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே.